பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பதிவுத்துறை இருக்குன்னு வச்சுங்களேன். பதிவுத்துறையில் ஒருத்தருடைய இறப்பு சான்றிதழை நம்ம தேடணும். இல்லை ஒரு ஈஸி ஒரு டாக்குமெண்ட், பழைய டாக்குமெண்ட்டு நம்ம மேனுவல் இப்போ வந்து நம்ம ஆன்லைனில் இல்லாமல் நம்ம பழைய டாக்குமெண்ட் வந்து நம்மளுக்கு ஈஸி தேவைப்படுது அப்படிங்கிற போது, இந்த மாதிரி பழைய பத்திரங்கள் நம்மளுக்கு வந்து தேவைப்படுது அப்படிங்கிற போது, இது தொடர்பாக நம்ம RTI பண்ணி அந்த தகவல்களை கேட்க முடியுமா அப்படிங்கிற நிறைய உறவுகள் வந்து கேள்வி கேட்குறீங்க. அதாவது அரசு அலுவலகத்தில் பராமரிக்கப்படுகிற எந்த ஆவணத்தையும் கோப்புகளையும் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் கேட்க முடியும். இதில் பதிவுத்துறை என்பது விலக்கு அல்ல. பதிவுத்துறையும் அரசு துறை தான். ஆகவே பதிவுத்துறையில் பராமரிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் கேட்க முடியும். இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிறீங்க. நீங்கள் எத்தனை வருட தகவல் வேணாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ஆனால் நீங்கள் கேட்கும்போது அதற்கென்று அவர்கள் பதில் கொடுப்பாங்க. என்ன பதில் கொடுப்பாங்க அப்படின்னா, நீங்கள் கேட்டவருடைய இறப்பு சான்று தேடி பார்ப்பதற்கு தேடுதல் கட்டணம் என்பது துவக்கத்தில் ஆண்டுக்கு வந்து 100 ரூபா, அடுத்து ஒவ்வொரு ஆண்டுக்கும் வந்து தேடுதல் கட்டணம் இவ்வளவு சொல்லிட்டு ஒரு 10 ஆண்டுக்கு தேடுதல் கட்டணம் அப்படி சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டு சொல்லுவாங்க. அந்த அமௌண்ட்டை வந்து கண்டிப்பாக நீங்கள் கட்டி தான் அந்த தகவலை நீங்கள் பெற முடியும். அதில் RTI act படி பார்த்தீங்கன்னா பக்கத்துக்கு 2 ரூபா தானே கட்டணும். அவ்வளோ வந்து தேடுதல் கட்டணம் முடிச்சு கேட்டிருக்கீங்க, ஆகவே கட்ட முடியாது. நீங்கள் RTI act படி எனக்கு 2 ரூபா மட்டும் வாங்கிட்டு அந்த இறப்பு சான்றிதழ் தேடுதலுக்கான சான்றை கொடுங்க அப்படி சொல்லி கேட்டோம்னா அது நடக்காது. பதிவுத்துறைக்கென்று ஒரு ரூல் இருக்குது. அந்த ரூலை RTI சட்டம் கட்டுப்படுத்தாது. இதை உறவுகள் மிக தெளிவாக வச்சுக்கிறீங்க. அதனால் பதிவுத்துறைக்கு RTI போட முடியுமா முடியாதுன்னு கேட்டிங்கன்னா முடியும், முடியாது என்பது கிடையாது. எந்த ஒரு ஆவணத்தையும் நம்ம கேட்க முடியும். ஆனால் பதிவுத்துறைக்கென்று விதித்திருக்கிற விதிமுறைகளை இந்த RTI சட்டம் பிரேக் பண்ணாது. அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்க. அவங்களுக்கென்று ஒரு தேடுதல் கட்டணம் வச்சுருக்காங்க, அந்த ஃபார்முலா இருக்குன்னா அந்த ஃபார்முலாவை RTI சட்டம் பிரேக் பண்ணாது. அந்த ஃபார்முலா படி நீங்கள் கரெக்டாக தேடுதல் கட்டணம் செலுத்திட்டு தான் அவங்க சொல்லக்கூடிய டாக்குமெண்ட்ஸை நீங்கள் வாங்க முடியும். என்னையை பொறுத்த வரைக்கும் பதிவுத்துறைக்கு நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் ஒரு ஆவணங்களை கேட்பது என்பது சரி அல்ல என்று சொல்ல மாட்டேன். நீங்கள் கேட்கலாம். ஆனால் நீங்கள் நேரடியாக சென்று ஒரு மேனுவல் ஈசி வேணும் அப்படின்னா கூட இன்றைக்கி நீங்கள் ஆன்லைனில் மேனுவல் ஈசி வேணும்னாலும் நீங்கள் எத்தனை வருடத்திற்கு நீங்கள் வந்து கேட்குறீங்களோ அத்தனை வருடத்திற்கு நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு வாரம் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு அந்த ஈசி வந்துடும். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு இறப்பு பதியப்பட்டிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தேடணும் அப்படின்னா, பதிவின்மை சான்று வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நேரடியாக பதிவுத்துறை அலுவலகம் போயிட்டு அது சம்மந்தமாக நீங்கள் பதிவு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் பதிவுத்துறை சார்ந்த ஒரு விஷயங்களை நீங்கள் தகவல் பெறும் சட்டம் மூலம் வந்து நீங்கள் கேட்பது தவறு என்று சொல்லலை, கேட்கக்கூடாது என்றும் சொல்லலை. இப்போ எங்கேயோ ஒருத்தர் காஷ்மீரில் இருக்கார், காஷ்மீரில் இருக்கவருக்கு இந்த தகவல் தேவைப்படுது அப்படிங்கிற போது அவர் இங்கே இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு அலுவலகத்துக்கு போகிறதுக்கு நேரம் காலம் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற போது அவர் அங்கேருந்து RTI பதிவு பண்ணி தாராளமாக கேட்கலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஒரு 10 கிலோமீட்டரில் 20 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய பதிவுத்துறை அலுவலகங்களுக்கு உறவுகள் நீங்கள் நேரடியாக போயிட்டு வந்துருங்க. போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு என்ன வேலைகள் வந்து நடைபெறுதோ நடைபெறணுமோ அந்த வேலை சார்ந்து நீங்கள் உங்கள்கிட்ட கேளுங்க. ஒருவேளை உங்களுக்கு இதெல்லாம் மறுக்கப்படுது, இதெல்லாம் தர முடியாதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா நீங்கள் அதர் ஆப்ஷனாக அதுக்கப்புறம் நீங்கள் தகவல் பெறு உரிமை சட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி அதுக்கப்புறம் நீங்கள் கேட்கலாம். பதிவுத்துறை சம்பந்தமான எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் முடிந்த வரையிலும் நீங்கள் அலுவலகம் சென்று நீங்கள் முதல்ல வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அங்கே என்ன நடைமுறைன்னு நீங்கள் வந்து பார்த்துட்டு எதுக்கெல்லாம் அங்கே தகவல் கிடைக்குது, எதுக்கெல்லாம் தகவல் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு முறையை தெரிந்து கொண்டதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்கல என்ற ஒரு விரக்திக்கு நீங்கள் வரும்போது நீங்கள் தகவல் பெறு உரிமை சட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஏன்னா எண்ணற்ற உறவுகளை தொடர்ச்சியாக கேள்வியாக கேட்டிருந்தீங்க. அந்த கேள்விக்கு ஒரு ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த வீடியோ. நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்புகிறேன். மேலான கருத்துக்கள் எதுவும் இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.